முரளியை பார்த்தோன்னே அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கடுப்பாக இருக்கு. அப்படியே ஷர்ட்டை பிடிச்சி அடி அண்ணு அடிக்கிறாரு. அடித்து எல்லாமே கேட்குறாரு, எதுக்காக திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணணும்னு நினச்ச, எதுக்காக எங்கள் அக்காவுக்கு துரோகம் பண்ணணும்னு நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பிடிச்சி அப்படியே அடிக்கிறாரு. எல்லாருமே பிரிக்கிறாங்க. இந்த பக்கம் அபி பிரிக்கிறாங்க, அந்த பக்கம் வந்துட்டு அஞ்சலி, ரெண்டு பேருமே இழுக்கிறாங்க. இழுத்த உடனே அப்படியே கோவமா நீ வருது, அவ்வளோ கோவத்தோடு நிற்கிறாரு. அதை பார்த்தோன்னே பாட்டி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஏன் ராகவ், எதுக்காக உனக்கு இவ்வளோ கோவம் வருது, இவ்வளோ ஆக்ரோஷமாக எதுக்காக இப்படி நடந்துக்கிற நீ, கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? நம்ம வீட்டு மாப்பிள்ளை முரளி, அவரை போட்டு எதுக்காக நீ இப்படி அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாங்க. பாத்தியா அபி, பாத்தியா ராகவ பாத்தியா, அப்போ என்ன சொன்ன, இனிமே அவர் எந்த தப்புமே பண்ண மாட்டாருன்னு சொன்னல நாங்கள் பேசாத போது, இப்போ பாத்தியா அவன் அதே தப்பை தான் பண்ணிட்டு இருக்கான், இவெல்லாம் திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு அப்படியே கோவமா வருது. இங்கே பாரு ராகவ், நீ உள்ள போ, அபி நீங்கள் உள்ள கூட்டிட்டு போங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. அதை கேட்ட உடனே அப்படியே கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. அப்படியே பாக்குறாரு முரளி. அஞ்சலி கிட்ட சொல்றாரு, இங்க பாத்தீங்களா, இவர் என்னை அடிக்கட்டும், நல்லா அடிக்கட்டும், நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், என்னை அடிச்சா கூட கேட்கறதுக்கு நாதி இல்லை, அடிங்க நல்லா அடிங்க என்ன, எனக்கு எல்லாமே மறந்துடுச்சு, சுயநினைவே இல்லை, இவர் தான் என்னை கூட்டிட்டு வந்தாரு அப்படின்னு ஆகாஷோட அப்பாவை பார்த்து சொல்றாரு. அப்படியே கோவமா வருது ராகவுக்கு, பயங்கரமா கோவம் வருது. எதுக்காக ராகவ் அவரை போட்டு அப்படி அடிக்கிற, நீ எதுக்காக இப்படி பண்ற அப்படின்னு அஞ்சலியும் அப்படியே கத்துறாங்க. இங்க பாரு ராகவ், இதுக்கும் மேல நீ இங்க இருக்க வேணாம், உனக்கு பயங்கரமா கோவம் வருது, அபி நீங்க கூட்டிட்டு உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்றாரு. அப்படியே அபி உள்ள கூட்டிட்டு போறாங்க. ராகவும் உள்ள போறாரு. அப்படியே பாட்டிக்கு கோவமா வருது. எனக்கு பிறந்த நாள் ஒன்று தான் குறைச்சல், எனக்கு நிம்மதியே கிடையாது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே கோவமா போறாங்க. எல்லாருமே அங்கேருந்து ஆகாஷ், அனு எல்லாருமே அங்கேருந்து போறாங்க. முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல பேசிக்கிறாரு. அப்பா எனக்கு ஒரு வழியா ரைடு முடிஞ்சிடுச்சு, அடுத்தது அபிக்கு தான், அபி அதுக்குள்ள நீயே பேக் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடு அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்ல பேசிட்டு இருக்காரு. என்னங்க ரொம்ப அடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அஞ்சலி, பரவாயில்ல பரவாயில்ல, இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றாரு முரளி. சாரிங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே கூட்டிட்டு போறாங்க. அப்படியே முரளிக்கு கோவமா வருது. அப்பா எவ்வளோ தைரியம் இருந்தால் இவன் எல்லா விஷயத்தையும் சொல்லியா இப்படி அடிப்பான், ஐயோ இன்னும் கொஞ்ச நேரத்துல அஞ்சலிக்கிட்டேயே எல்லா உண்மையும் சொல்லியிருப்பானே, கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பயங்கரமா ஒரு மாதிரி டென்ஷனாக உள்ள போறாரு. ராகவ் உள்ள போயிட்டு அப்படியே உட்கார்றாரு. உட்காந்து அழறாரு, பயங்கரமா அழறாரு. அழாதீங்க, நீங்க அழாதீங்க, அவன் பண்ணது தப்பு தான், அவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது, நீ உங்களுக்கும் கோபம் வந்ததும் கரெக்டு தான், ஆனா இந்த இடத்துல அஞ்சலி அக்கா ரெண்டு உயிர் ரெண்டு உயிரை சுமந்துட்டு இருக்காங்க, அதை நீங்க கொஞ்சமாவது யோசிக்கணும், அவங்கள வந்து நம்ம காப்பாற்றணும், குழந்தை பிறக்கிற வரைக்கும் கொஞ்சம் நீங்க அமைதியா இருக்கணும், அது வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு அபி சொல்றாங்க.
அப்போது அவன் பண்ணதெல்லாம் கரெக்டா? அவன் உனக்கு தாலி கட்ட நினச்சிருக்கான், என் அக்கா வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சிருக்கான். அவனை நாங்கள் நல்லவன்னு நினச்சி பார்த்து பார்த்து அவனை நாங்கள் நல்லா பார்த்துருந்தோம் தெரியுமா? இப்படி ஒரு வீட்டுக்காரன் கிடைக்க எங்கள் அக்கா கொடுத்து வச்சிருக்கணும்னு நான் நினச்சேன். கடைசியில் எங்கள் அக்காவுக்கு துரோகம் பண்ணுறதுக்கு அவனுக்கு எப்படி மனசு வந்தது, எப்படி மனசு வந்தது? என்னால் அதை தாங்கவே முடியல. எங்கள் அக்கா எப்படி இவ்வளோ பெரிய துரோகத்தை தாங்குவாங்க? அவங்க ஏதாவது பண்ணிக்கிட்டா நான் என்ன பண்ணுவேன்? என் அக்கா தான் எனக்கு உயிர். ஐயோ என்னால் இதை தாங்கவே முடியலையே, அந்த துரோகி அந்த துரோகி, அதனால தான் நான் அவனை அடித்தேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்போ அவனை சும்மா விட்டுறணுமா அப்படின்னு கேட்குறாரு. சும்மாலாம் விட வேண்டாம், நாம் ஏதாவது ஒரு ஆதாரம் எடுத்துக்கிட்டு தான் நம்ம பேச முடியும். அஞ்சலி அக்கா கிட்ட போய் இவன் கெட்டவன் நம்ம சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, க நீ சொல்கிறதெல்லாம் போய் நீ வேணும்னு தான் அவரை பிடிக்காம சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. நமக்கு எதிராகவே அவங்க திரும்பிடுவாங்க, நம்மளை விட்டு பிரிஞ்சும் போயிடுவாங்க. அதனால் நாம் இப்போ கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும், எதுவுமே நம்ம பேச முடியாது. நம்ம ஆதாரத்தை ரெடி பண்ணலாம், எதுவுமே நம்ம கிட்ட இல்லை. அந்த சங்கர் கூட இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அவன் எழுந்தாதான் ஏதாச்சும் சொல்லுவார். எதுவுமே இப்போ பண்ண முடியாது. நான் கூட போயிடுவேன் இன்னும் ஒரு நாலு மாசத்துல உங்களை விட்டு. ஆனால் உங்கள் அக்கா உங்கள் கூடவே இருக்கணும்ல, நீங்கள் அதை கொஞ்சம் மனசில் வச்சு நடந்துக்கங்க. ஆமாம், எல்லா உண்மையும் நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்களே, எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, யாரை கல்யாணம் பண்ண நினச்சது எதுவுமே புரியல. நல்ல வேளை ஆகாஷ் நடுவில் பூந்து யாரோ ஒருத்தவங்க அக்காவோட வாழ்க்கையை அவங்க வீட்டுக்காரர் அழிக்க நினச்சாரு, வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண நினச்சாரு அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க சொன்னதை எல்லாத்தையுமே மாற்றி சொல்லிட்டாரு அவங்க கிட்ட, அஞ்சலி அக்கா கிட்ட. அதனால அவங்க சமாதானம் ஆனாங்க. இல்லைன்னா எவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கும் தெரியுமா? நீங்கள் மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லி ஷர்ட்டை பிடிச்சி இப்படி அடிச்சிட்டிங்களே, இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. தெரியல அபி, எனக்கு தெரியல, எனக்கு கோவம் அவ்வளோ வருது, அவனை பார்த்தாலே அப்படியே கடுப்பாக இருக்குது. நம்பிக்கை துரோகி துரோகி, எங்கள் அக்காவுக்கு துரோகம் நினச்சவன். என்னால் அவனை வந்து என்னோட என்னோட கோவத்தை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால தான் நான் அவனை போட்டு அடித்தேன் அப்படின்ட்டு ராகவ் சொல்கிறாரு. சரி கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக நம்ம ஆதாரம் ரெடி பண்ணிவிட்டு அவனை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம், பொறுமையாக இருங்க. அவன் எல்லாமே கிரிமினலாக யோசிக்கிறான், பிளான் பண்ணி பண்ணுறான், ஒரு ஒரு விஷயத்தையும் நல்லா யோசித்து பண்ணுறான். இப்போ நம்ம அமைதியாக தான் இருக்கணும். எப்படி எப்படி அமைதியாக இருக்க முடியும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க, அமைதியாக தான் இருந்து ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவோட த அப்படியே கண்ணீர் அப்படியே கீழே விழுது. அழாதீங்க, தயவு செய்து நீங்கள் அழாதீங்க, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ராகவும் அப்படியே அமைதியாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. அங்கேருந்து அப்படியே ஆகாஷ் உள்ளே போகிறாரு. போனோடனே அணுக்கு அப்படியே கோவமாக வருது. அப்படியே ஆகாஷும் கோவமாக இருக்காரு. ஆகாஷ் அப்படியே கத்துறாரு, பாத்தியா அங்கே என்ன நடந்ததுன்னு பாத்தியா? அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா அபியே கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருப்பான். ஐயோ கடவுளே, அவனை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நானும் ரெண்டு அவனை போட்டிருப்பேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. ஏங்க எதுக்காக நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. வேற என்ன பண்ண முடியும், என்ன பண்ண முடியும் நீ நினைக்கிற? நான் வேணா போய் அக்கா கிட்ட இப்பயே உண்மையை சொல்லிட்டு அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டா அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு.
ஐயோ நீங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணவே கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது? பின்ன அவன் பண்றதெல்லாம் பார்த்தா கோவப்படாமல் என்ன பண்ண முடியும், அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்ச நேரம் நீங்கள் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு இவ்வளோ கோவம் வேண்டாம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. என்ன பண்ண சொல்கிற? அங்கே அக்கா வந்து என்ன கேட்டாங்க தெரியுமா? எதுக்காக ராகவ் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், எனக்கு ஒன்றுமே புரியலன்னு கேட்டாங்க. நல்ல வேளை நான் சொன்னேன், ராகவ் வந்து பயங்கர டென்ஷனாக இருக்கான், யாரோ ஒருத்தவங்க அவங்க வீட்டுக்காரு துரோகம் பண்ணிட்டாரு, வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொன்னதை ராகவ் கேட்டுட்டு அந்த கோவத்தை தான்க்கா அதே மாதிரி இங்கே வந்து தெரியாமல் காமிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொன்ன எல்லாத்தையுமே சொல்கிறாரு அணுக்கிட்ட. நானும் பார்த்துக்கிட்டு தாங்க இருந்தேன், நல்ல வேளை நீங்கள் ஏதோ ஒரு பொய்யை சொல்லி சமாளிச்சிங்க, இல்லைன்னா அஞ்சலி அக்கா கிட்ட யார் பதில் சொல்ல முடியும், அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி இந்த பிரச்சனையை கொஞ்சம் ஆற போடுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கிட்ட அனு சொல்கிறாங்க. அப்படி சுந்தரி ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. அந்த பேக் எடுத்துக்கிட்டு, அப்பா இன்னைக்கு பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே நான் சாப்பிட போகிறேன், அப்பா சந்தோஷமாக இருக்குது, அந்த வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒன்றுமே இல்லாமல் போச்சு, இந்த சாப்பாடு இன்னைக்கு எடுத்துகிட்டு போகிறோம், நல்லா சாப்பிட்றோம், இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போகிறோம் அப்படின்னு சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாங்க. சுசீலா பார்க்குறாங்க, என்னது இது பையில என்ன எடுத்துகிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா, இதில் பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே இருக்குது, நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்ன சொல்கிற, இங்கே பாரு சாப்பிடலாம் முடியாது, எங்கள் மாமியார் இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்று தெரியுமா, அவங்க இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போய் பூஜைலாம் போட்டுட்டு வந்திருக்காங்க, இங்கே வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட முடியாது. என்ன சுசீலா இப்படி பேசிகிட்டு இருக்க, எனக்கு பசிக்குது, நீங்கள் வேற சாப்பிட சொல்லும் போது நான் சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டேன் தெரியும்ல. ஆமாம் சொல்லிட்டேன், ஆனால் நீ இப்படி பிரியாணி எடுத்துகிட்டு வருவேன்னு எனக்கு எப்படி தெரியும்? சரி எங்கள் மாமியார் தூங்கட்டும், நான் எட்டி பார்க்குறேன், ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் அவங்க தூங்கிடுவாங்க, நீ இதை எடுத்துகிட்டு வந்து நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே எட்டி பார்க்குறாங்க. அப்பா என்னோட மாமியார் தூங்கிட்டாங்க சுந்தரி வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாங்க. சுந்தரியும் வராங்க. வரும்போது அப்படியே பார்க்குறாங்க, அப்பா பிரியாணி, அப்பா சூப்பர், இன்னைக்கு தான் நான் நல்ல சாப்பாடே சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி பிரித்து வைக்கிறாங்க. இதில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கூட இருக்குது, இதை ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம் அதை ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய் எடுத்து வைக்கிறாங்க. அப்படியே கத்துறாங்க சுசீலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் வந்து நிற்கிறாங்க. பார்த்தோன்னே அப்படியே சுந்தரி பயப்படுறாங்க. என்ன இங்கே நடக்குது, இந்த மாதிரி நடு வீட்டில் பிரியாணியை பிரித்து வச்சு சாப்பிடுவாங்களா, உனக்கு தெரியும்ல இன்னைக்கு நான் குலதெய்வ கோயிலுக்கு போய் பூஜை போட்டு வந்ததெல்லாம் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சுசீலாவோட மாமியார் சொல்கிறாங்க. ஆ தெரியும் அத்தை, எனக்கு தெரியும். இல்லை இல்லை நீங்கள் வந்து சுசீலாவை எதுவுமே திட்டாதீங்க, சுசீலா சொன்னா என்னை சாப்பிட வேணான்னு சொல்லிட்டு, எனக்கு தான் ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ இங்கே சாப்பிடலாம் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் ஏற்கனவே சாப்பிடக்கூட இல்லை, எல்லாத்தையும் அவள் கழுவி கவுத்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நாங்கள் உன்னை சாப்பிட கூப்பிடும் போது நீ என்ன சொன்ன, எங்களுக்கு சாப்பாடெலாம் வேணாம், எனக்கு எனக்கு வயிறு மந்தமாக இருக்குன்னு சொன்னல, போ போயிட்டு பச்சை தண்ணியை குடிச்சிட்டு படு போ அப்படின்னு சுசீலாவோட மாமியார் சொல்கிறாங்க. ஐயோ எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த பிரியாணி எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து அந்த கவருக்குள்ளேயே போடுறாங்க. போட்டுட்டு எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அப்போ எதுவுமே பேசவே இல்லை. அவங்க மாமியார் அப்படியே அதை எடுத்துகிட்டு போய் வெளியே போட்டு வராங்க. எங்கே சாப்பாடு எங்கே அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அதுவா, வேற ஒன்றும் இல்லை, அங்கே தெரு முனையில் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, இங்கே பாரு பச்சை தண்ணி போய் குடிச்சிட்டு போய் படுப்போ அப்படின்னு மாமியார் அப்படியே உள்ளே போகிறாங்க. பாத்தியா சுசீலா, பாத்தியா எப்படி பண்ணுறாங்கன்னு? ஆமாம், அவங்க அப்படி தான் பண்ணுவாங்கன்னு எனக்கு எப்போவோ தெரியும். சரி, நீ வேற சட்டியெல்லாம் வேற வந்துட்டு கவுத்துட்ட, இப்போ நான் என்னத்தை சாப்பிட்றது, எனக்கு சாப்பிடனா தூக்கமே வராது அப்படின்னு சுசீலா சொல்ல சுசீலா கிட்ட சொல்கிறாங்க சுந்தரி. அப்படியே அவங்க மாமியார் போகும்போது, உன அத்தை நான் வேணா உப்புமா பண்ணி தரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உப்புமா பண்ணி தர போறியா? யாருக்கு? இவளுக்கா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு உப்புமா பண்ணி தர போறியா? ஆமாம், ரவையெல்லாம் எங்கே விளையுது? விற்கிற விலைவாசிக்கு உப்புமா பண்ண போறியா? அதெல்லாம் எதுவும் வேண்டாம், தண்ணி குடிச்சிட்டு படுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் போகிறாங்க. ஐயோ கடவுளே, நான் என்ன சொல்கிறதுனே தெரியல, நல்லா சாப்பிட்லான்னு சந்தோஷமாக வந்தால் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அபி ஆஃபீஸில் இருக்காங்க, அந்த பொட்டிக்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஆர்டர் கொடுத்தவர் ராகவோட ரூமுக்கு வந்துட்டு போகிறத அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவர் நமக்கு ஆர்டர் கொடுத்தவர்ல, இவர் எதுக்காக ராகவோட ரூம்குள்ளே வந்துட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி போகிறாங்க. ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு ராகவ் கிட்ட கேட்குறாங்க, எனக்கு ஆர்டர் கொடுத்தவர் இங்கே எதுக்காக வந்துட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு அபி, உனக்கு ஒன்றும் ஆர்டர் தானாலாம் கிடைக்கல, ராகவ் தான் உனக்கு அந்த ஆர்டரை வாங்கி கொடுத்தான் அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே அபி ஷாக் ஆகுறாங்க. ஏன் எதுக்காக நீங்கள் எனக்கு அந்த ஆர்டரை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு அபி, நீ எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. எதுக்காக இவர் நமக்கு வந்து ஆர்டர் எடுத்து கொடுத்தாரு, ஒன்றுமே புரியலையே, அப்போ இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்க காரணமே ராகவ் தானா அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக டென்ஷனாக யோசிக்கிறாங்க. ஆமா லாவண்யா, நீ எதுக்காக உண்மையை சொன்ன? நான் தான் அமைதியாக இருக்கேன்ல, நீ எதுக்காக அபி கிட்ட சொன்ன அப்படின்னு லாவண்யா கிட்ட கேட்குறாரு ராகவ். என்ன ராகவ் இப்படி பேசிட்டு இருக்க? நடந்தது அதுதானே, நீ தான் அந்த ஆர்டரை எடுத்து கொடுத்த, அவர் வந்து உன்னை பார்த்துட்டு போறாரு, அபி கேட்டா நான் சொன்னேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. தப்பு இருக்கு, என்னதான் இருந்தாலும் என்னோட பர்மிஷன் இல்லாம நீ எதையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு ராகவ் சொல்றாரு. இங்க பாரு ராகவ், நான் உன்ன மாதிரிலாம் நான் யோசிக்கவே மாட்டேன், நான் சாதாரணமாக தான் நான் சொன்னேன் அப்படின்னு லாவண்யா அங்கேருந்து எழுந்து போறாங்க. இப்போ அபிக்கிட்ட என்ன சொல்றதுனே தெரியலையே. அபி கண்டிப்பா எதுக்காக இந்த ஆர்டரை வாங்கி கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு என்னை கேள்வி கேட்பா. நான் என்ன பண்றது? அபி மேலே எனக்கு அவ்வளோ லவ் இருந்தது, அபி தான் என்னோட பொண்டாட்டி, அதனால நான் எல்லாமே பண்ணேன். ஆனால் இப்போ அந்த முரளி வந்து அபியை கல்யாணம் பண்ணிக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் போயிருக்கு. ஆனால் இப்போ என்னால் அபிக்கிட்ட லவ்வை சொல்ல முடியாது. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, வீட்டுக்கு போனோடனே கண்டிப்பாக அபி கேட்பாளே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே டென்ஷனாக இருக்காரு. அபிக்கும் அப்படியே கோவமாக வருது. இவர் எதுக்காக இந்த ஆர்டர் எடுத்து கொடுத்தாரு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே ஒர்க் பண்ணுறவங்க கேட்குறாங்க, என்ன அபி ஒரு மாதிரி குழப்பமா இருக்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆ அதுவாக்கா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு லைட்டாக தலை வலிக்குது, வேற ஒன்றும் இல்லை. அபி உனக்கு உடம்பு முடியலன்னா நீ போ, நாங்கள் பார்த்துக்குறோம் எல்லா வேலையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைக்கா, இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, நான் வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படி லாவணி அங்கேருந்து கோவமாக போகிறாங்க. போனோடனே எதுக்காக ராகவ் என்ன போட்டு இப்படி திட்டிகிட்டு இருக்காரு, நான் நடந்ததை தானே சொன்னேன், அந்த அபி மேலே அப்படியே ரொம்ப தான் பாசம். அன்னைக்கு அபி அப்படியே விட்டு கொடுக்காம பார்க்கும் போதே நான் நினச்சேன், அபி மேலே இவனுக்கு ஏதோ பாசம் இருக்கா மாதிரி தான் தோணுது, இல்லைன்னா எதுக்கு இவ்வளோ பெரிய ஆர்டர் எடுத்து கொடுக்குறான். அது மட்டும் இல்லை, அங்கே வாடகையும் இருபதாயிரம் ரூபாய் கம்மியாக தான் வாங்கியிருக்கான். ஒன்றுமே புரியலையே, இவங்க ரெண்டு பேர் ஒன்றா இருக்கிறது நல்லதே இல்லை, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா ஒரு பக்கம் பயங்கர டென்ஷனாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அபியோட அப்பா கிட்ட அவங்க அக்கா கேட்குறாங்க, எதுக்காக சிவராமா நீ அங்கே குடிச்ச, ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அங்கே போய் நீ குடிப்பியா, குடிச்சிட்டு பொண்ணை பற்றி நடந்த எல்லாத்தையுமே மாப்பிள்ளை கிட்ட சொல்லுவியா, நீ பண்ணது தப்பு தானே அப்படின்னு அவங்க அக்கா கேட்குறாங்க. ஆமாக்கா எனக்கும் தெரியுதுக்கா, எனக்கு அப்போ என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியலக்கா, நான் ஒரு ஜூஸ் தான் குடித்தேன், ஆனால் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, அது ஒரு மாதிரி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ உண்மையை சொல்லிட்ட, நீ சொல்லிட்ட ஓகே அக்கா நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் இப்போ அபி வந்து ராகவ் வந்து சந்தேகப்பட்டா எப்படி, அவள் வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு அவங்க அக்கா கேட்குறாங்க. இல்லைக்கா அப்படிலாம் ஒன்றுமே ஆயிடாதுக்கா, மாப்பிள்ளை நல்லவர் தான், நான் வேணா ஃபோன் பண்ணி பேசட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ பேசந்தெல்லாம் போதும், இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, புரியுதா அப்படின்னு அவங்க அக்கா சொல்கிறாங்க. நான் தெரியாமல் தான் செஞ்சிட்டேன் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா கிட்ட சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் எனக்கு நீங்கள் அங்கே பேசும்போது எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, அபியை பற்றி அபி வந்து முரளியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இது எல்லாமே நீங்கள் சொல்லியிருக்கவே கூடாது, முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரச்சனையை நம்ம வெளியே கொண்டு வராமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கும் தெரியல, நான் ஏன் சொன்னேன் எப்படி சொன்னேன் எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்கிறாரு. சரி விடுங்க, சொல்கிறத சொல்லிட்டீங்க, இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது. சரி நான் அபிக்கு ஃபோன் பண்ணி பேசட்டுமா அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. ஃபோன் பண்ணி பேசு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அக்கா உடனே ஃபோன் பண்ணுறாரு. அபியும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா நான் ஏதோ தெரியாமல் உன்னை உன்னையும் முரளியும் பற்றி சொல்லிட்டேன் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட, அவர் ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டாரா, உங்ககிட்ட ஏதாவது சண்டை போட்டாரா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலப்பா, அவர் என்கிட்ட சண்டைலாம் எதுவுமே போடலப்பா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அவர் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கலப்பா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவங்க அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்னதான் இருந்தாலும் மாப்பிள்ளை கிட்ட நான் சொன்னது தப்பு தாம்மா, நான் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, உங்கள் உடம்ப பார்த்துக்கங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா, நான் ஒரு வார்த்தையாவது மாப்பிள்ளை கிட்ட இன்னொரு வாட்டி பேசட்டுமா? இல்லைப்பா இல்லை, வேண்டவே வேண்டாம், இப்போதைக்கு நீங்கள் எதையுமே பேசவே வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி நீ அம்மா கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்குறாரு. பார்வதியும் பேசுகிறாங்க. அப்பா பண்ணதெல்லாம் தப்பு தான் அபி, ஏதோ சொல்லக்கூடாத சொல்லிட்டாரு, என் மாப்பிள்ளை ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரா, ஒன்றுமே எனக்கு புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்படிலாம் ஒன்றுமே நடக்கவே இல்லை, அவர் அமைதியாக தான் இருந்தார், அவர் என்கிட்ட எப்பவும் போல தான் இருக்கிறாரு, என்கிட்ட இதை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் கேட்கவே இல்லை, அமைதியாக தான் இருக்கிறாரு அப்படின்னு அபி சொல்கிறாங்க.
ஒன்றும் இல்லை இல்லை அபி, நீ வீட்டுக்கு வந்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அவங்க அத்தையும் வாங்கி பேசுகிறாங்க. ஒன்றும் இல்லை இல்லைம்மா, நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நல்லா தான் இருக்கேன், ஒன்றுமே இல்லை, அவர் நல்லா தான் பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் அபி மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை அபி வெளியே காமி காமிக்கவே மாட்டா. மனசுக்குள்ளேயே தான் வச்சிருப்பா. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. அபி வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லியிருக்கா. என்னென்னவோ நடக்குது. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்குள்ள இந்த சிவராமும் வேற ஒரு பிரச்சனையை எப்படி இழுத்து விட்டுட்டான். இப்போ என்ன பண்ணுறான் போறானே தெரியலையே அபி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை மனசுக்குள்ளேயே அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. முரளி சுந்தரி ரெண்டு பேருமே மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. அப்போது சுந்தரி அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க, அப்படியே அழறாங்க. ஏன் அத்தை ஏன் அத்தை அழறீங்க, நீங்கள் அழாதீங்க, எதுக்காக அழறீங்க அப்படின்னு முரளி கேட்குறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, நீ எனக்கு பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் கொடுத்தல்ல, அதை நான் சந்தோஷமாக சாப்பிட்லான்னு எடுத்தேன். அந்த சுசிலாவோட மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க அந்த பிரியாணியெல்லாம் பிடுங்கி கொண்டு போயிட்டு அங்கே இருக்க குப்பைக்காரங்கிட்ட கொடுத்துட்டாங்க தெரியுமா. நான் நைட்டெல்லாம் பட்னியோட படுத்தேன். இது வரைக்கும் நான் பசியோட படுத்ததே இல்லை. நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வரல தெரியுமா, என் நிம்மதியே போச்சு. என் வீட்டுக்காருக்கு என் மேலே பாசமே இல்லை, என்னை என்னை வந்து கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் வீட்டுக்காரர் உங்களை வந்து கூப்பிடுற நிலைமையிலேயே இல்லை. அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா உங்களை உள்ளே கூட்டிகிட்டு போகிறதே கஷ்டமாக தான் தெரியுது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்ன முரளி இப்படி சொல்லிட்டு இருக்க, அந்த அபியோட குடும்பம்லாம் மட்டும் சந்தோஷமாக வந்துட்டு போகிறாங்க, நான் மட்டும் இப்படி கஷ்டப்படணுமா? இங்கே ஏதாவது ஒரு பிளான் போட்டு எப்படியாவது நான் உள்ளே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, அங்கே என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. என்ன நடந்தது சொல்லு. அந்த ராகவ இருக்கான்ல, அவன் என்னோட ஷர்ட்டை பிடிச்சி எதுக்காக நீ திட்டுத்தனமாக கல்யாணம் பண்ண பார்த்த, எதுக்காக எங்கள் அக்காவுக்கு துரோகம் பண்ண பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு என்னை அடிச்சான் தெரியுமா. ஐயோ இதெல்லாம் வேற நடந்திருக்கா? அந்த ராகவுக்கு உன் மேல இருக்க கோவத்தை எப்படி வெளிப்படையா காமிக்க முடியும்? அஞ்சலி எல்லாருமே இருந்திருப்பாங்களே அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. எல்லாருமே இருந்தாங்க அத்தை, ஏதோ அவன் வேற ஏதோ டென்ஷன்ல இருக்கான், அவனுக்கு வந்து டென்ஷன் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வழியா அந்த பிரச்சனையை விட்டுட்டாங்க. ஆனா எனக்கு தான் தெரியும் நடந்த எல்லாமே. நான் அபியை கல்யாணம் பண்ண போனது எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சிருக்கத்த, எல்லா உண்மையும் இந்த அபி சொல்லியிருக்கா. அதனாலதான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. இப்போ ஆகாஷ் அந்த ராகவ் எல்லாருமே என் மேல கொலை வெறியில இருக்காங்க. எப்போ என்னை என்ன பண்ணலான்னு காத்துட்ருக்காங்க தெரியுமா அப்படின்னு முரளி சொல்றாரு. ஐயோ நான் தான் மாட்டிக்கிட்டு இப்படி ரோடு ரோடா அலையிறேன்னா நீயுமா, நீயாச்சும் அங்கே இருக்கணும், எப்படியாவது எப்படியாவது பார்த்துக்கோ அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. சரி காசு எனக்கு வேணும் அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. ஐயோ அத்தை, நான் காசெல்லாம் எடுத்துக்கிட்டே வரல, என்கிட்ட காசெல்லாம் கிடையாது புரியுதா? நான் அடுத்த வாட்டி வரும்போது உங்களுக்கு காசு எடுத்துகிட்டு வரேன், வேணா உங்களுக்கு ஒரு பிரியாணி வாங்கி தரட்டுமா அப்படின்னு சொல்றாரு. வேணாம் வேணாம், நானே பார்த்துக்கிறேன். அந்த பிரியாணி நீ வாங்கி கொடுத்தா மட்டும் அந்த சுசீலாவோட மாமியார் என்ன சாப்பிட விட்டுருவாங்களா என்ன? அங்கே ஒரு ராசச்சி ராசச்சி மாதிரி இருக்கா, என்னால் அங்கே தாங்கவே முடியல, எனக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, கொஞ்சம் பொறுத்துக்கங்க, ஏதாவது ஒன்று பண்ணி கண்டிப்பாக நீங்கள் உள்ளே வந்துடணும், நான் அதுக்கு ஒரு நல்ல பிளான் போடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு முரளி. சரி ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து போகிறாங்க. முரளி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அபி வந்து வீட்டில் இருக்காங்க. ராகவ் வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன அபி அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நீங்கள் எனக்கு எதுக்காக அவ்வளோ பெரிய ஆர்டர் எடுத்து கொடுத்தீங்க, என்ன காரணம் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை அபி, சாதாரணமாக தான் நான் எடுத்து கொடுத்தேன். அவங்க வந்து ஆர்டர் இருக்குன்னு சொன்னாங்க, நான் உனக்கு கொடுக்க சொன்னேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லையே, எதுக்காக இவ்வளோ பெரிய ஆர்டர் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி, நீ எனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்க, என்னோடய பிஸ்னஸில் நான் எதிர்பார்க்காம எனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்க. இன்னைக்கு என் பிஸ்னஸ் நல்லா போகுதுன்னா அதுக்கு காரணமே நீ தான். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் எனக்கு நீ இவ்வளோ பண்ணும் போது உனக்கு ஒரு ஆர்டர் வாங்கி தரமாட்டேனா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அமைதியாக இருக்காங்க. அபி எதுவுமே பேசவே இல்லை. இவர் அப்போது நல்லதான் பண்ணியிருக்காரா, நாம் இவர் மேலே கோவப்படக்கூடாது அப்படின்னு அபி அப்படியே அமைதியாக இருக்காங்க. ராகவ் உட்காந்துட்டு இருக்காரு. இருங்க நான் போய் பிபி டேப்லெட் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டேப்லெட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ராகவும் போட்டுக்கிறாரு. போட்டுட்டு அப்படியே பார்க்குறாரு. எதுக்காக அபி முரளியோட நீ கல்யாணம் பண்ணணும்னு நினச்சது, இது எதையுமே எதுக்காக அபி என்கிட்ட இருந்து மறைச்ச? நான் உன் மேலே எவ்வளோ அன்பை வச்சிருந்தேன் தெரியுமா? வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு என்னோட காதலை உன்கிட்ட நான் சொல்லணும், உன் கூட சேர்ந்து வாழணும்னு என் மனசுக்குள்ளே நான் அவ்வளோ ஆசையை நான் வளர்த்து வச்சுருந்தேன். ஆனால் இப்போ எதுவுமே எனக்கு தோணலை. என் காதலை உன்கிட்ட சொல்லணும்னு கூட எனக்கு தோணலை அபி, எனக்கு எதுவுமே தோணலை. எதுக்காக அபி, எதுக்காக என்கிட்ட இவ்வளோ உண்மையை மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் தானாகவே பேசிகிட்டு இருக்காரு. அபி வந்து டேப்லெட்டை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த டேப்லெட்டை போட்டுக்கிறாரு. எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே அமைதியாக போய் படுக்கிறாரு. அபியும் எதுவுமே பேசவே இல்லை. அமைதியாக அந்த பக்கம் படுக்கிறாங்க.